வணக்கம், Jayam real estate Kovilpatti. Land for sale. Land area ஆறு ஏக்கர் அறுபது சென்ட். சாயில் டைப் வந்து பிளாக் சாயில். தர மானாவாரியாக தான் இடம் இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குது, சரிங்களா? இபி கனெக்ஷன் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா விஜயபுரி டு கசங்குன்று போகிற வழியில் லொக்கேஷன் இருக்குது. தார் ரோடுலேருந்தும் பாதை இருக்குது. க கம்மாக்கரை பா வழியாகவும் போகலாம், பாதை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறு ஏக்கர் அறுபது சென்ட் லோ ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். சைட் விசிட் பண்ணால் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். அது பக்கத்துலேயே இன்னொரு ஏழு ஏக்கரும் இருக்குது. அதில் வந்து கிணறு கிடையாது. அது ரோட்டுக்கு அப்படியே இந்த பக்கம், அதுவும் சேல்ஸ்க்கு தான் இருக்குது. ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். இந்த ஆறு ஏக்கர் அறுபது சென்ட் எடுக்கிறவங்களுக்கு ரெண்டு கிணறு கிடைக்கும். கிணறு மேலே வரைக்கும் தண்ணி கிடக்கு, ஆனால் சுற்றி சோறு கட்டலை. ரூம் இருக்குது. இபி கனெக்ஷன் வந்து கட்டாகி இருக்குது. பட்டா மாறினதுக்கப்புறம் ஃப்ரீ இபி சர்வீஸுக்கு அப்ளை பண்ணாலும் உடனே கிடச்சிரும்னாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்துச்சு, இப்போ கட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. சைட் விசிட் பண்ணால் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். வேறு ஏதாவது உங்களோட ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணுன்னாலும் கால் பண்ணுங்கள். Thank you.